அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல இவங்க கிட்ட போய் சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்கள் மனச தளர விடக்கூடாது. என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் கவலைப்படாம கிருஷ்ணனை நினைத்து மனதை அமைதியா வச்சுக்கணும். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இல்ல. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கதான் செய்யும். சிலருக்கு கப்பம் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதை நினைத்து வருத்தப்படாம தைரியமாக இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் தனுசு ராசிக்காரர்கள் உற்சாகமாகவும் சோர்வாகவும் இருப்பாங்க. ஆனா ஒரே மாதிரியான மனநிலையில இருக்க முயற்சி செய்ய வேண்டுங்க. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தெளிவான மனசோட தெளிவான சிந்தனையோட நீங்க செயல்படுறது தாங்க உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் நல்லது.
தனுசு ராசிக்காரங்க மனதில் தைரியத்தை பதிவு செய்து கொள்ளணுங்க. வீட்டில் கெட்ட சக்தி இருந்தா அது தானாகவே வெளியில போயிரும். பயந்து போய் முடங்கி விடக்கூடாதுங்க. நீங்க வியாழக்கிழமைகள்ல வீட்டு வாசல்ல சூரத்தேங்காய் உடைத்து பச்சை கற்பூரம் ஏத்தி வீட்டை சுற்றி உப்பு போட்டு அந்த உப்பை தண்ணீர்ல கரைச்சு இரவுல வீட்டை சுற்றி ஊற்றி காலையில அந்த தண்ணிய ஓடும் நீர்ல விடணுங்க. மஞ்சள் நிற ஆடைய அணியணும். இல்லைனா மஞ்சள் நிற கைக்குட்டை, பேனா போன்றவற்றை நீங்க பயன்படுத்தணும். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நீரை வீட்டுல தெளிக்கணும். குரு காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வரணுங்க. வியாழக்கிழமைகள்ல குருவை வணங்குனா தனுசு ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. வியாழக்கிழமை தோறும் தேங்காய் உடைக்கணும். தீபத்துல மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சு ஏத்தோணுங்க. வீட்டு வாசல்ல மஞ்சள் பொட்டு வைக்கணுங்க. குரு மந்திரம் தெரியலேனா ஓம் பிரகஸ்பதியே நமக, இல்லைனா ஓம் குருவே நமக அப்படின்னு சொல்லலாம். குருவை வணங்குனா வீட்டுல உள்ள கெட்ட சக்திகள் விலகி நல்ல சக்திகள் நிச்சயமா பெருகுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறி போயிருங்க.
உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டுல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்டுல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். காளி பத்ரகாளி கெட்ட சக்திகள் கண் திருஷ்டிய விளக்க உதவுது. பயம் தடைகளை நீக்க உதவுது. மகாவிஷ்ணு மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. பைரவர் இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் துணையாக இருப்பாருங்க. வடகிழக்கு மூலையில நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க இந்த விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவண பவ மந்திரத்தை தினமும் 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான வணங்கிட்டு வாங்க.
செவ்வாய்க்கிழமை அசைவம் சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டில் வேப்பிலைய வச்சிருங்க. நவ கிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் திருஷ்டி பொம்மைய தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு, உப்பு, திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமா வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, பழைய பொருட்களை அகற்றிருங்க. வெளியே போறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு வெளியில கிளம்புங்க. உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை தவிர்த்துருங்க. எதிர்மறை மனிதர்களிடமிருந்து தூரமா இருந்துக்கோங்க. பொறாமை, கோபத்தை குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சுண்டல், பச்சை பயிரை தானமா கொடுங்க. ஏழைகளுக்கு உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி, அகத்திக்கீரைய உங்களுடைய உணவுல சேர்த்திக்கோங்க. காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்க. வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு பூ தானமா கொடுங்க. வீட்டில் தினமும் விளக்கு முன் நீர் வச்சிருங்க. எலுமிச்சை, மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை 2 கிராமு, ஒரு பச்சை மிளகா வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்துல நல்லது தாங்க நடக்கும்.
நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க யாரையும் சார்ந்து இல்லாமல் சொந்த காலில் நிற்கும் தன்மான சிங்கங்களாக இருக்காங்க. இவங்க சிந்தனை வளம் மற்றும் உடல் வலிமை மிக்கவங்க. எதிரிகளை வீழ்த்தும் தகுதி இவங்க கிட்ட இருக்கு. கடுகை போல சிறுத்தாலும் காரம் குறையாது போல வாழ்நாள் முழுவதும் இந்த இயல்புகளை இவங்க கிட்ட இருக்கும். பிறவி குணம் போல இது சாகும் வரை மாறவே மாறாது. தனுசு ராசிக்காரங்க தனது உழைப்பால் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாங்க. பிறர் தயவை இவங்க விரும்ப மாட்டாங்க. கடந்த 5 வருடங்களாக தனுசு ராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவித்து வந்திருக்காங்க.
எங்கு தவறு செய்தோம், ஏன் இப்படி இருக்கிறோம் என்ற கேள்விகளுடன் சரியான திட்டமிடுதலுடன் செயல்பட்டும் தடைகள் ஏற்பட்டு வந்துச்சு. எதிலும் ஒரு தெளிவு இல்லாமல் இருந்த நிலை மாறி இப்போது குருவின் அதிசார பெயர்ச்சியால் அடுத்த 48 நாட்கள் சிறப்பான அதிர்ஷ்டம் தேடி வர வாய்ப்பிருக்கு. குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் தங்குவார். அவர் தரக்கூடிய பலன்களும் மெதுவாக வந்து சேரும். ஆனால் நிலையான பலன்களை கொடுப்பாரு. அதிசார குரு பெயர்ச்சியால் குரு பகவான் ஒரு வருடம் தரக்கூடிய பலன்களை குறிப்பிட்ட காலத்திலேயே 10 மடங்கு வேகமாகவும் உயர்வாகவும் தரக்கூடிய அமைப்பு உண்டாகிறது. கடகத்திற்கு வந்த குரு பகவான் உச்சமடைந்து தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால யோகங்கள் வந்து சேரப்போகுது. குரு 5ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கறதுனால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும், ஆசைகள் நிறைவேறும், வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும், பணம் பல வழிகளில் சேர வாய்ப்பு இருக்கு. சிறு முயற்சி கூட பெரிய பலன்களை கொடுக்கும். பேச்சின் மூலம் காரியங்களை சாதிப்பீங்க. குருவின் பார்வையால் பணவரவு சிறப்பாக இருக்கும். வீடு கட்ட உதவிகள் கிடைக்கும். மனதிற்கு நிம்மதி பிறக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.